கனடா அரசாங்கத்தால வெளியிட்ட ஒரு மகிழ்ச்சி தகவல். வணக்கம், welcome to JTV. எல்லாருக்குமே தெரியும் கனடா விசா, அதாவது டூரிஸ்ட் விசால போயிட்டு அங்கேயே மாத்தி இருந்துடலாம்னு இது இப்போ ஒரு ட்ரெண்டிங்கா ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு விஷயம். இந்த நேரத்துல அங்க போற மக்கள் எல்லாம் சரியா கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இப்ப கனடால வந்து தொழில் வாய்ப்புகள் இல்ல. அதே நேரத்துல ஸ்ரீலங்கா மாதிரி கனடாவும் ஒரு மோசமான நிலையை சந்திச்சு கொண்டிருக்குன்றது மக்களோட கருத்து. அதாவது கனடாவில இருக்கிற மக்களோட கருத்து. யாரை கேட்டாலுமே சொல்ற ஒரே ஒரு விஷயம், நம்பி வராதீங்க, இப்ப இங்க யாருக்குமே விசா கொடுக்கல, எல்லாரையுமே திருப்பி அனுப்புறாங்க, இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதுவும் உண்மைதான். ஏன்னா இப்ப கனடாட நிலைமையை பொறுத்தளவுல இங்க இருந்து டூரிஸ்டா போய் நிறைய பேர் அங்க தங்கி இருக்கிறதால வாடகை, அதே நேரத்துல பொருட்களுக்கான விலை இதெல்லாமே அதிகரிச்சு காணப்படுது. அப்ப இதை எல்லாத்தையுமே மாற்றணுமெண்டா இங்க இருந்து போராக்களோட வீதத்தை குறைக்கணும். ஆனா இங்க இருந்து மக்கள் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்துல போய்கொண்டுதான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எங்கட ஸ்ரீலங்காவிலேயே கடந்த 3 மாசத்துக்குள்ள ஒரு 79,000 இளைஞர் ஜோதிகள் இங்க இருந்து வேற நாட்டுக்கு புலம்பெயர்ந்து போயிருக்கிறாங்களாம். இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களோட நாட்டுல இருக்கிற பொருளாதார பிரச்சனை, அதே நேரத்துல இங்க வந்து சம்பளம் குறைவு. சின்ன நாட்டுக்கு போனா உழைக்கலாம், இல்லைன்னு இல்லை, ஆனா அதுல இருந்து வார வருமானம் குறைஞ்சளவா இருக்கும். இதுவே நாங்க ஒரு கனடா, லண்டன், பிரான்ஸ் எல்லாம் போயிட்டோம்னா நல்லா உழைக்கலாம், இங்க நல்லா இருக்கலாம், எங்களோட கடன் சுமையெல்லாம் குறைஞ்சிரும்னு சொல்லி இப்ப இளைஞர் ஜோதியெல்லாம் எப்படியெல்லாம் கனடாக்கு போகலாம், அங்க போய் நாங்க ரோட்ல இருந்தாவது ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருவோம்னு சொல்றாக்கள் இப்ப நிறைய பேரா இருக்கிறாங்க. யாரை பார்த்தாலும் இந்த நான் கனடால போய் இறங்கிட்டேன், சரி ஒரு செல்ஃபி ஒரு வீடியோ, இப்ப கனடால கிளைமேட் இப்படி சேஞ்ச் ஆயிட்டு, இதுதான் யூடியூப்ல முக்காவாசி இப்போ ஓடிக்கொண்டிருக்கு. இந்த நேரத்துலதான் கனடாட குடிவரவு அமைச்சர் வந்து, அதாவது மார்க் மில்லர் வந்து ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. இவர் என்ன செய்ய போறாருண்டா, இப்ப இங்க இருந்து புலம்பெயர்ந்து போயிருக்கிற தமிழருக்கு வந்து நிரந்தர குடியுரிமை கொடுக்க போறாராம். அதுவும் எல்லாருக்கும் இல்ல, அவர் தேர்ந்தெடுத்து கொடுக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாராம். அது என்ன வகையில தேர்ந்தெடுக்க போறாங்க, என்ன வகையில தெரிவு செய்ய போறாங்கன்ற அறிக்கையை வெளியிடையில. ஆனா அங்க நடக்கிற பிரச்சனைகளுக்கு இதுதான் ஒரு நிரந்தர தீர்வா இருக்குமா. இப்படியே சனத்தொகை எகிறிக்கொண்டே இருந்துச்சுன்னா அந்த நாட்டுல இன்னும் பொருளாதார பிரச்சனைகள் அதிகரிச்சு காணப்படும். அதே நேரத்துல எங்களோட ஸ்ரீலங்கா மாதிரி கனடாவும் பல இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைக்குள்ள வரும்ன்றதால இப்ப அமைச்சர் வந்து இப்படி ஒரு செயற்திட்டத்தை தொடங்கி, அதே நேரத்துல அவர் வந்து இப்ப அங்கங்க இருக்கிற ஒவ்வொரு ஊர்களுக்கும் போயிட்டு பார்வையிடுறாராம், இது சாத்தியப்படுமா இல்லையாண்டு. இதெல்லாம் சாத்தியப்படுமென்று தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற தமிழர்களுக்கு வந்து நிரந்தர குடியுரிமையை கொடுத்து ஓரளவு சனத்தொகையை குறைச்சா வீடுகளுக்கான கேள்விகள் அப்படியெல்லாம் குறையுமென்று ஒரு ஐடியா போட்டு இப்போ ஒரு சந்தோஷமான விஷயத்த வெளியில அறிவிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப கனடாவை பொறுத்தளவுல சம்பளமா இருக்கட்டும் வேலை வாய்ப்பா இருக்கட்டும் குறைஞ்சுதான் காணப்படுது. இந்த நேரத்துல நீங்களும் அங்க போய் தயவு செய்து ஏமாறாதீங்க. உங்களுக்கு இது சரியா பட்டா மட்டுமே நீங்க அந்த இடத்துக்கு போகலாம். அதுதான் அங்க இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம். அதே நேரத்துல போலி முகவர்கள்ட்ட காசை கொடுத்து அங்க போய் ரோட்ல நிக்காதீங்க. இப்ப அங்க வந்து ஒரு சின்ன தொகை தந்தாலும் இதுக்கு நாங்க வேலை செய்யறதுக்கு தயார்ன்னு சொல்லி இங்க இருந்து போனவங்க எல்லாம் வேலை செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்களாம். ஏண்டா அதிகளவான மக்கள் வந்து அங்க போய் சேர்ந்ததால வேலை வாய்ப்புகள் குறைவு. அப்ப வேலை வாய்ப்பு குறைஞ்ச நேரத்துல வந்து சம்பளம் குறைவா கொடுத்தாலும் ஓகே நான் இந்த வேலைக்கு வாரத்துக்கு தயார் என்று சொல்லி இப்ப இந்த போனவங்க வேலை செய்யறதால அங்க நிரந்தரமா வேலை செய்யறவங்களுக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு கொண்டு வருதுன்ற கருத்துக்கள் எல்லாம் அங்க இருந்து இப்ப வெளியாகி கொண்டிருக்கு. என்ன எங்களுக்கு யாராவது போன் பண்ணி கதை கேட்க, அண்ணா என்ன மாதிரி சிட்டிசன்ஷிப் அங்க கொடுக்குறாங்களா இல்ல நார்மலா வர்றதுக்குரிய சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கான்னு கேட்டா இப்ப அவங்க எங்களுக்கு சொல்றது இதுதான். என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வரலாம் தங்கச்சி, வேணாமண்டு இல்ல, ஆனா இப்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் கஷ்டப்படாதீங்க, ஒழுங்கா பார்த்து வரணும்னு தான் அவங்க எல்லாருமே அட்வைஸ் பண்ணுவாங்க. ஓகே, நான் அதுக்கு வர்றதுக்கு சொல்லல, இதுதான் அங்கத்திய சுச்சுவேஷன்ன்றதை எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்துல பிரித்தானிய அரசும் வந்து ஒரு சந்தோஷமான அறிவித்தலை வெளியிட்டிருக்கு. பிரித்தானியாக்காக கல்வி நடவடிக்கைக்கு போறவங்க நிறைய பேர். ஏன்னா பிரித்தானியா கேம்பஸ்ல படிச்சா ஓகே, அது ஒரு வேல்யூட்டா இருக்கும். அதே நேரத்துல அங்க நாங்க படிக்க எங்களுக்கு 3 வருஷத்துக்கு வேலைக்குரிய விசா தருவாங்க. அப்ப அதனால இதுக்காகவே பிரித்தானியாவுக்கு போறவங்க நிறைய பேரா இருப்பாங்க. ஏன்னா இந்த 3 வருஷத்துல நாங்க ஓரளவு உழைச்சிருவோம், எங்களோட நிலைமை தலகீழா மாறிடுமென்று நம்பிக்கொண்டு அந்த இடத்துக்கு போவாங்க. ஏன்னா படிச்சுக்கொண்டே பார்ட் டைம் அங்க வேலை செய்யறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அந்த நாட்டு அரசாங்கத்தாலேயே கொடுத்து கொண்டு இருந்தாங்களாம். ஆனா இப்ப இந்த விசா வசதியை குறைச்சிருக்கிறாங்களாம். இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா, இப்படி வந்து நிறைய பேர் படிக்கிறதுக்கண்டு இல்லாம இந்த விசாக்காகவே வந்து அங்க தங்கி இருந்து மிஸ்யூஸ் பண்றாங்களோ என்ற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களிடத்துல இருக்கா. அப்ப இது உண்மையா பொய்யாண்டு ஆராயணும்ன்றதுக்காகவே இந்த வேலை திட்டத்தை வந்து இவங்க குறிப்பிட்ட கொஞ்ச நாளைக்கு குறைச்சி வச்சிருந்தாங்களாம். இப்ப ஆராய்ஞ்சு பார்த்ததுல இல்லையாம், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே படிக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த இடத்துக்கு வராங்க. யாருமே இந்த விசாவை பத்தி தவறுதலா பயன்படுத்துறதுக்கு அந்த இடத்துக்கு வரையில. அதனால தொடர்ந்து இந்த விசா திட்டத்தை நாங்க முன்னெடுக்கலாம் என்று சொல்லி மீண்டும் இந்த விசா வசதியை அடுத்து வர்ற கால பகுதியில பிரித்தானிய அரசு மாணவர்களுக்கு வழங்க தயாரா இருக்கிறாங்க. இனி பிரித்தானியாவுக்கு ஸ்டூடெண்ட் விசால போறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வர காத்திருக்கு. அதனால ஒவ்வொரு அப்ளிகேஷனுமே பார்த்து நீங்களே ஆன்லைன்ல விண்ணப்பிக்கலாம். நீங்க என்ன கோர்ஸை தெரிவு செய்றீங்களோ அதை இங்க படிச்சதுக்கு அப்புறம் மேலதிகமா நீங்க வெளியில போய் படிக்கிறதுக்கு நீங்களாவே அப்ளை பண்ணலாம். ஏன்னா உங்களுக்குரிய நாலேஜ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அதை நீங்களாவே செய்யலாம். இதுக்குன்னு நீங்க ஒரு தொகை பணத்தை கட்டியெல்லாம் விண்ணப்பிக்கலாம் தேவையில்லை. ஸோ இன்றைக்கு இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கனடாவுக்கு போகலாம், ஆனா எப்பயுமே சேஃபை பார்த்து போங்க. அதே நேரத்துல பிரித்தானிய அரசாலையும் புதிய விசா திட்டங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு காத்திருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து அப்டேட்டுகள் வந்தா உங்களுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். இந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் மறக்காம ஷேர் பண்ணுங்க.